Congress கட்சியின் மூத்த தலைவர் குமரி அனந்தன் காலமானார். 93 வயதான குமரி அனந்தன் வயது மூப்பு காரணமாக சென்னையில் காலமானார். தமிழ்நாடு அரசின் தகைசால் விருதினை பெற்றவர் குமரி அனந்தன். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தையும் ஆவார். குமரி அனந்தன் மறைவுக்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் சமூக வலைதளங்களிலும் நேரிலும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் இலக்கியவாதி. வயது மூப்பு காரணமாக அவர் குடியாத்தம் காக்காத்தோப்பில் அமைந்துள்ள அத்தி இயற்கை மற்றும் யோகா மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து வந்தார். இந்நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு அவரது உடல்நிலை மோசமடைந்தது. இதனை அடுத்து சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் குமரி அனந்தன் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு அங்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. வயது மூப்பு மற்றும் சிறுநீர் பிரச்சினை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று இரவு அவரது உயிர் பிரிந்தது. பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரான தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தையும் மறைந்த MP வசந்தகுமாரின் அண்ணனுமான குமரி அனந்தன் வயது மூப்பு காரணமாக தீவிர அரசியலிலிருந்து விலகியிருந்தார். வயது மூப்பு, சிறுநீரக பிரச்சினை காரணமாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கடந்த 4ஆம் தேதி முதல் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிர் பிரிந்தது. சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜன் இல்லத்திற்கு குமரி அனந்தன் உடல் கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் அங்கு உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரது மறைவுக்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உட்பட அனைவரும் இரங்கல் தெரிவித்த வண்ணம் உள்ளனர். தந்தை குமரி அனந்தன் உடலை கண்டு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை கதறி அழுதார். தந்தையின் தலையில் தடவி கொடுத்தவாறு அப்பா அப்பா இசை வந்திருக்கேன் பாருங்கப்பா பாருங்க என்று கதறி துடித்தார். அதன் பின்பு நிம்மதியாக போயிட்டு வாங்க என்று தந்தையின் நெற்றியில் முத்தம் கொடுத்தார்.
அவர் வாங்காத மாலையா சின்ன பிள்ளைல வீடு ஃபுல்லா மாலையா கிடக்கும். அப்பா மகளே, தொண்டை தான் பிரதான மகளே, தொண்டை தான் எனக்கு பிரதானம். பேசி பேசி பேசியே அப்பா அரசியல் அரசியல், தமிழ் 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 இசை. அப்பா அப்பா இந்த துண்டு போட்டேன் அப்பா. அப்பா அப்பா.